கனடா மக்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டுள்ள பிரித்தானிய இளவரசி. உலகின் மிக நீளமான சைக்கிள். பெண்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். கிடைக்கப்போகும் கடன் வசதி. சீனாவில் இருந்து திரும்பிய மஹிந்த வெளியிட்ட தகவல். தனியார் மயமாகும் ஸ்ரீலங்கா டெலிகாம் வெளியான அபாய அறிவிப்பு. சிறுபிள்ளைத்தனமான சேட்டை செய்யும் ராகுல் காந்தி, நரேந்திர மோடி பதிலடி. சம்பந்தனின் வெற்றிடத்திற்கு குகதாசன் நியமனம், வெளியானது வர்த்தமானி. இலவச இ டூரிஸ்ட் விசாக்கள் இந்தியாவின் புதிய திட்டம்.
Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
பிரித்தானிய மன்னரின் தங்கையான இளவரசி ஆன் குதிரையொன்றினால் தாக்கப்பட்டதால் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட விடயம் குறித்து பெரும்பாலானோர் அறிந்திருக்கலாம். காயமடைந்ததைத் தொடர்ந்து மருத்துவர்களின் ஆலோசனைப்படி இளவரசி ஆன் ஓய்வெடுக்க வேண்டியிருப்பதால் தான் கலந்து கொள்ளவிருந்த சில நிகழ்ச்சிகளை அவர் தவிர்க்க வேண்டியதாயிற்று. இளவரசி ஆன் கலந்து கொள்ள வேண்டிய நிகழ்ச்சிகளில் ஒன்று கனடாவில் நடைபெறவிருந்த தேசிய போர் நினைவு நாள் நிகழ்ச்சியாகும். போரின் போது வட பிரான்சில் உயிரிழந்த கனடிய வீரர் ஒருவரின் உடலை கனடாவுக்கு கொண்டு வரும் அந்த நிகழ்ச்சியில் இளவரசி ஆன் கலந்து கொள்ள வேண்டியிருந்தது. இளவரசி காயமடைந்ததால் கனடா செல்ல முடியாத நிலைமை ஏற்படவே அவர் சார்பில் அவர் கனடா மக்களுக்கு அனுப்பிய செய்தியை கவர்னர் ஜெனரல் வாசித்துள்ளார். அந்த செய்தியில் 2016ஆம் ஆண்டு தான் கனடாவில் தேசிய போர் நினைவு நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதை நினைவு கூர்ந்துள்ள இளவரசி இம்முறை தன்னால் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இயலாததற்கு வருத்தம் தெரிவித்துக் கொண்டுள்ளார். பிரித்தானிய மன்னரான சார்ல்ஸ் தான் கனடா உட்பட 14 நாடுகளின் மன்னர் என்பது இவ்விடத்தில் குறிப்பிடத்தக்கது. உலகிலேயே மிக நீளமான சைக்கிளை தயாரித்து டச்சு பொறியியலாளர்கள் சாதனை படைத்துள்ளனர். இந்த சைக்கிளை 8 டச்சு பொறியியலாளர்கள் 180 அடி நீளத்தில் உருவாக்கியுள்ளனர். இதனையடுத்து இந்த சைக்கிள் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. இந்த நிலையில் டச்சு பொறியியலாளர்கள் குழுவில் இருந்த 39 வயதான இவான் ஷால்க் தனது சிறுவயதிலிருந்தே இந்த நீளமான சைக்கிளை உருவாக்க வேண்டும் என்ற கனவை இப்போது நனவாக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். உலகின் மிக நீளமான சைக்கிள் என்ற சாதனையை கடந்த 60 ஆண்டுகளில் பலமுறை முறியடிக்கப்பட்டுள்ளது. முதன்முறையாக 1965ஆம் ஆண்டு ஜெர்மனியில் 26 அடி நீளத்தில் உலகின் முதல் நீளமான சைக்கிள் உருவாக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பெண்கள் பொருளாதார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்குள்ள தடைகளை நீக்கும் வகையில் விசேட கடன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு 2 பில்லியன் ரூபா ஒதுக்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரசாங்கத்தின் கூற்றுப்படி இலங்கையின் பொருளாதார விவகாரங்களில் பெண்களின் பங்களிப்பு ஏனைய பிராந்திய மற்றும் ஆசிய நாடுகளை விட குறைந்த மட்டத்தில் காணப்படுகிறது. 2022ஆம் ஆண்டு இலங்கையின் பணியாளர்களின் கணக்கெடுப்பின்படி பொருளாதார ரீதியாக சுறுசுறுப்பாக சனத்தொகையில் 35 வீதமானவர்கள் பெண்கள் ஆவார். இது பொருளாதார பங்கேற்பின் பாலின பங்களிப்பு வீதங்களில் குறிப்பிடத்தக்க ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது.
பிப்ரவரி 2024 அமைச்சரவையின் முடிவின்படி நிறுவனத்துறையை மீண்டும் வலுப்படுத்தும் முதலீட்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்த 20 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே பெண்கள் பொருளாதார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்குள்ள தடைகளை நீக்கும் வகையில் விசேட கடன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அதிபரால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மக்களிடமிருந்து தலைவர்கள் பிறக்கிறார்கள் என முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ச நேற்று கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் அதிபர் தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் வேட்பாளரை முன்வைப்பீர்களா என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதற்கு பொதுஜன பெரமுன இன்னும் வேட்பாளரை தெரிவு செய்யவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். சீனாவின் பெய்ஜிங்கில் நடைபெற்ற சமாதான சகவாழ்வுக்கான 5 கோட்பாடுகள் பிரகடனத்தின் 70வது ஆண்டு விழாவில் பங்கேற்றுவிட்டு இலங்கை திரும்பும் போதே மஹிந்த ராஜபக்ச மேற்குறிப்பிட்டவாறு தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்தை தனியார் மயமாக்குவது தேசிய பாதுகாப்பிற்கு பாரிய அச்சுறுத்தல் என தேசிய பாதுகாப்பு தொடர்பான நாடாளுமன்ற துறைசார் கண்காணிப்பு குழு பரிந்துரை செய்துள்ளது. தேசிய பாதுகாப்பு தொடர்பான துறைசார் கண்காணிப்பு குழுவினால் வெளியிடப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா டெலிகாம் தனியார் மயமாக்கலினால் தேசிய பாதுகாப்பிற்கு ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பான அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா டெலிகாம் தொடர்பில் எந்தவொரு தீர்மானத்தையும் எடுப்பதற்கு முன்னர் தேசிய பாதுகாப்பில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரச மற்றும் பாதுகாப்பு துறைகளின் அனைத்து இணையதளங்களும் ஸ்ரீலங்கா டெலிகாம் ஊடாக பராமரிக்கப்படுவதாகவும் இதன் காரணமாக தனியார் நிறுவனத்திடம் இருந்து அந்த சேவைகளை பெறுவதற்கு அரசாங்கத்திற்கு ஏற்படும் செலவு அதிகரிக்கும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா டெலிகாம் நாட்டின் மிக பழமையான தொலைத்தொடர்பு சேவை வழங்குநராக இருப்பதால் அது பல தசாப்தங்களாக தரவு அமைப்பை கொண்டிருப்பதால் அது தனியார் மயமாக்கப்பட்டால் அந்த தரவுகள் அனைத்தும் தனியார் நிறுவனங்களுக்கு திறக்கப்படும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி மாணவர்கள் குறை கூறுவது போன்று ஒருவர் நேற்று இந்திய மக்களவையில் சிறுபிள்ளைத்தனமான சேட்டை செய்தார் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை மறைமுகமாக விமர்சித்துள்ளார். அத்துடன் நாடாளுமன்றத்தை தவறாக வழிநடத்திய ராகுல் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சிறுபிள்ளைத்தனம் என கருதி பொம்மையை கவனிக்காமல் விட முடியாது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். மக்களவையில் நேற்று ராகுல் காந்தி பேசியதை மக்கள் 100 ஆண்டுகள் ஆனாலும் மறக்க மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள். கோடிக்கணக்கான இந்துக்களின் மனதை ராகுல் காந்தி புண்படுத்திவிட்டார் என்று மோடி குற்றம் சுமத்தியுள்ளார். இந்துக்களை வன்முறையாளர்களாக காட்டுவதே காங்கிரசின் கலாச்சாரமாகியுள்ளது. இந்த நிலையில் இந்தியாவில் ஜனநாயகம் தலைத்தோங்குவதற்கு காரணமே இந்து மதம்தான் என்றும் குறிப்பிட்ட நரேந்திர மோடி அரசியல் ஆதாயத்திற்காக இந்து மதத்தை காங்கிரஸ் அவமதித்து கேலி செய்கிறது என்றும் குற்றம் சுமத்தியுள்ளார். முன்னதாக நேற்று மக்களவையில் உரையாற்றிய ராகுல் காந்தி, பாரதிய ஜனதா கட்சியினர் உண்மையான இந்துக்கள் அல்லர் என்றும் அவர்கள் இந்துக்களின் பிரதிநிதிகள் அல்லர் என்றும் குறிப்பிட்டனர். அத்துடன் பாரதிய ஜனதா இந்து மதத்தினரை வன்முறையாளர்களாக காட்டுவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இரா சம்பந்தனின் மறைவினால் திருகோணமலை மாவட்டத்தில் ஏற்பட்ட நாடாளுமன்ற ஆசன வெற்றிடத்திற்கு மறைந்த இரா சம்பந்தனுக்கு அடுத்தபடியாக கதிர்வேல் சண்முகம் குகதாசனின் பெயரை தேர்தல்கள் ஆணைக்குழு 2391 கீழ் 14 இலக்க வர்த்தகமானியில் வெளியிட்டுள்ளது. 16,770 விருப்பு வாக்குகளை பெற்ற இவரின் பெயர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக நேற்றைய தினம் வர்த்தகமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை அரசியலமைப்பின் 66வது சரத்தின் ஏற்பாட்டின்படி 2024 ஜூன் 30ஆம் தேதி முதல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வெற்றிடம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன நாடாளுமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜபோதயம் சம்பந்தன் காலமானதை அடுத்தே இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அவர் காலமானதை நான் ஆழ்ந்த வருத்தத்துடன் இந்த நாடாளுமன்றத்துக்கு தெரிவிக்கின்றேன். நாடாளுமன்றத்தின் சார்பில் அவரது மறைவால் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். உறுப்பினரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று சபாநாயகர் தெரிவித்துள்ளார். மலேசியா சுற்றுப்பயணிகளை ஈர்க்கும் விதமாக இந்திய அரசு புதிய விசா திட்டத்தை தொடங்கியுள்ளது. மலேசியா சுற்றுப்பயணிகளுக்காக இந்திய அரசு இரட்டை நுழைவுக்கான இலவச மின்னணு சுற்றுலா விசா திட்டத்தை தொடங்கியுள்ளது. இந்த முயற்சி இரு நாடுகளுக்கிடையே சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்கமாக கொண்டுள்ளது. மலேசியர்கள் இ விசாவிற்கு விண்ணப்பிக்க கட்டணம் செலுத்த வேண்டியிருந்தது. ஆனால் இப்போது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு இ டூரிஸ்ட் விசா முற்றிலும் இலவசம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சலுகை இ டூரிஸ்ட் விசாவிற்கு மட்டுமே பொருந்தும். இது ஒவ்வொரு நுழைவுக்கும் 30 நாட்கள் வரை தங்குவதற்கும் அனுமதிக்கப்படுகிறது. இ விசா பிரிவுகளுக்கு வியாபாரம், மருத்துவம் போன்றவை இன்னும் வழக்கமான கட்டணங்கள் இருக்கின்றன. நீங்கள் அதிகாரப்பூர்வ இந்திய விசா வலைத்தளம் மூலம் ஆன்லைனில் இந்த இலவச டூரிஸ்ட் விசாவுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்திய டூரிஸ்ட் விசா வழங்கப்பட்ட நாட்களில் இருந்து 120 நாட்களுக்குள் அதை பயன்படுத்த மறக்காதீர்கள்.